வே டு டூர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிற இடம் கூர்க். எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு அழகிய மலைப்பிரதேசம், குடகு மலை அப்படிம்பாங்க. கர்நாடகாவில் உள்ள கூர்க் பகுதி. இதில் இன்னும் விசேஷம் என்னென்னா, நம்ம காவேரி பிறப்பிடம் அங்கே தான். முதன் முதலாக நம்மளுடைய வே டு டூர் சேனலில் ஒரு தொடர் ஆரம்பிக்க போகிறோம். ஆமாங்க, கூர்க் பற்றிய தொடர் தான் இது. ஒரு மூன்று இல்லை நான்கு பகுதிகளாக உங்களுக்கு வரும். இந்த முதல் பகுதியில் இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எதுன்னா GOLDEN TEMPLE. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அது பற்றி அதுக்கு முன்னால் இப்போ நம்ம பெங்களூர்லேருந்து கிளம்பி கூர்க் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். இதுதான் நம்ம அந்த கார். இங்கே நான் எப்படி புக் பண்ணணும், இதோட எங்கே டீட்டெயில்ஸு, எங்கே ஹோட்டலில் ஸ்டே பண்ணேன், நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டாக கூர்க்கை சுற்றி பார்க்கறது எப்படி அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு இதில் அடுத்தடுத்த காணொலியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் புக் பண்ணி போனது எஸ்எம்வி ட்ராவல்ஸ் இன் பெங்களூர். அவங்க மூலம் தான் நான் புக் பண்ணி போனேன். அதோடய சர்வீஸ் எல்லாம் என்ன, எவ்வளோ எனக்கு செலவாச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க நம்ம முதல்ல டெம்பிளை போய் பார்த்துடலாம். அதை பற்றின சின்ன வரலாறும் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த டெம்பிள் பற்றிய மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான அந்த லிங்கையும் நான் உங்களுக்கு கீழே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதுதாங்க கோல்டன் டெம்பிள்ஸ். திபெத்தியர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இந்த பகுதியில் கட்டப்பட்ட ஒரு கோவில், புத்திஸ்ட் கோவில். ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப சுத்தமாக இருக்குது, அவங்க கலாச்சாரம் மாறாமல் இருக்குது. இந்த பகுதி முழுக்கதுமே இவங்க தான் வாழ்கிறாங்க. இது வந்து குஷல் நகர், அதாவது கூர்க்கில் மடிக்கேரிக்கு கீழே, மடிக்கேரிங்க தான் வந்து கூர்க்கோடைய மெயின் பார்ட்டு. இது இது வந்து ஹில்ஸு கீழே தான் இருக்குது. அந்த குஷல் நகர் ஒட்டி இருக்கிற ஒரு இடத்துல தான் இந்த ஒரு பிரம்மாண்டமான ஒரு புத்தர் கோயில் அமைச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் எவ்வளோ கலைநயத்தோட அந்த ஓவியங்கள், சிற்பங்கள், புத்தர் எப்படி அமைதியின் சுரூபமோ அதே மாதிரி இங்கே எல்லாமே அவ்வளோ அமைதி நிலவுது. இன்னொரு முக்கியமான விஷயம், மதங்கள் தாண்டி எல்லாருமே வந்து இந்த கோயிலை பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. அது ரொம்ப ஒரு அருமையான விஷயம். அங்கே உள்ள சில பூஜைகள் நடக்குது. அந்த சமயத்தில் மட்டும் நம்ம வந்து உள்ள அந்த அறைக்குள்ளே போக முடியாது, வெளியே தான் பார்க்கணும். அந்த பூஜை தாங்க இது உங்கள் பார்வைக்கு. இவங்களோட கட்டடக்கலை, இவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அந்த கலாச்சாரங்கள், இறைக்காக அவங்களே அர்ப்பணித்துக்கிட்ட விதம், அவங்களோட உடை எல்லாமே பிரமிப்பு ஊட்டுது. நம்ம பணம் பதவின்னு தேடி ஓடிட்டு இருக்க இந்த காலகட்டங்களில் நீ பாருங்களேன், அவங்களுடைய இளமை, சின்ன சின்ன பசங்களாக கூட இப்படி தான் இருக்கிறாங்க. இளமை, வாழ்க்கை எல்லாமே இறைக்காகவே அர்ப்பணிச்சுக்கிறாங்க. மீதமுள்ள காணொலியும் கண்டு கழியுங்க. இதோடைய அடுத்த பகுதி மிக விரைவில் உங்களுக்கு பார்வைக்கு வரும். பார்த்தமைக்கு நன்றி. பிடித்திருந்தால் பகிர்ந்துக்கோங்க. இதை பற்றிய உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும், சந்தேகங்கள் எழுந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.